வணக்கம் மக்களே. பிரிந்தவர்களை பத்து நாளில் இணைக்கணும், செங்கோட்டையன் காலக்கெடு. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்களை மீண்டும் இணைக்க எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாட்கள் காலக்கெடு விதிப்பதாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருக்கிற மாதிரி முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இன்று முக்கிய முடிவுகளை அறிவிக்க உள்ளதாகவும் தெரிவிச்சிருந்தாங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள தன்னோட வீட்டில் இருந்து பிரச்சார வாகனத்தில் ஊர்வலமாக கட்சி அலுவலகத்துக்கு போய் காலையில் செங்கோட்டையன் வருகை வந்திருக்காங்க. பிரச்சார வாகனத்தில் முன்னாள் முதல்வர்கள் அண்ணா, எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோர் படங்களை மட்டும் இடம்பெற்றிருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. சாலைகளோட இருபுறமும் கூடியிருந்த நூற்றுக்கணக்கான மக்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிச்சிருக்காங்க. கட்சி அலுவலகத்தில் ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் மத்தியில் செங்கோட்டையன் அவர்கள் உரையாற்றினாங்க. அவர் என்ன பேசினாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கட்சி தொடங்கிய போதே கிளையை தொடங்கி பணியாற்றினேன். என்னை பொருளாளராக நியமித்து கோவை பொதுக்குழுவை நடத்த சொன்னவர் நடிகர் எம்ஜிஆர் அவர்கள். சிறப்பாக நடத்தியதற்கான என்னை பாராட்டினாங்க. சத்தியமங்கலம் தொகுதியில் என்னை போட்டியிடவும் வச்சாங்க. நான் சிறந்த முதல்வரான நடிகர் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி ஜெயலலிதாவை தலைமையேற்க வேண்டு வேண்டுகோள் வச்சிருந்தேன். அவர் உலகமே திரும்பி பார்க்க வைத்த ஆளுமை மிக்க சிறந்த ஆட்சியை நடத்தினாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஆன்மீகவாதிகளும் திராவிடர்களாலும் ஏற்றுக்கொள்ளும் ஆட்சியை நடத்தினாங்க. அவர் மறைந்த பின்னாடி பல்வேறு சோதனைகள் வரும்போது அனைவரும் சேர்ந்து இயக்கம் உடைந்து விடக்கூடாதுன்னு சசிகலாவை பொதுச் செயலாளராக ஒருமனதாக நியமித்தோம். முதல்வராக தற்போது எதிர்க்கட்சி தலைவரை சசிகலாவை நியமிச்சிருக்காங்க. தமிழகத்துக்காகவும் அதிமுக தொண்டர்களோட மகிழ்ச்சிக்காகவும் அனைத்து தியாகங்களும் செஞ்சிருக்கேன். இரண்டு வாய்ப்புகள் வந்த போதும் இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்பதற்காக மறுத்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுக்கு பிறகு சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் பல்வேறு சவால்களை சந்திச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வச்சால் முப்பது தொகுதிகளில் வெற்றி பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. வெளியில சென்றவர்களை மீண்டும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டுமே நம்மால் வெற்றி பெற முடியும் என வலியுறுத்தியிருக்கேன். ஆனால் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் அவங்க இல்லை. வெற்றி வாகை சூடிய நல்லாட்சியை தமிழகத்தில் தருவதற்கு அனைவரையும் அரவணைத்து கட்சியில் சேர்க்க வேண்டும். இதனை விரைந்து செய்தால்தான் தேர்தல் களத்தை சந்திக்க முடியும்னு நான் சொல்கிறேன். அனைவரையும் மீண்டும் இணைத்தால் மட்டுமே பொதுச் செயலாளரோட பிரச்சாரத்தில் பங்கேற்பேன். இணைக்காவிட்டால் ஒரே மனப்பான்மையில் இருப்பவர்கள் ஒன்றிணைவோம்னு தெரிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.